அனைவருக்கும் வணக்கம். நேற்று சென்னை எக்மோர் பகுதியில் நடந்த ஒரு வன்முறை சம்பவம், ஒரு விவாத நிகழ்ச்சியில கலந்து கொள்ள பாரதிய ஜனதா கட்சி சார்பா தொண்டர்களோடு போயிருந்த போது அங்க பேசினதுல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டதுல பத்திரிகையாளர் செந்தில்வேல் அப்படின்ற ஒருத்தர் திமுகவினரை வரவழைத்து வன்முறை செய்து எங்களையெல்லாம் தாக்கிய சம்பவம் தமிழ்நாடே பார்த்து அதிர்ச்சிக்குள்ளானது உங்களுக்கு தெரியும். இப்போ இதுல வந்து காவல்துறையினரும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ எங்களை காப்பாற்றியதே காவல்துறை தான் அந்த சம்பவத்துல. ஆனா எங்களை காப்பாற்றிய காவல்துறையினர் மீதும் திமுகவினர் தாக்குதல் நடத்தியது, ஹெல்மெட்டை தூக்கி போட்டு அவங்களை தாக்குனது, அவங்க கையில ரத்தம் வர அளவுக்கு தாக்கியது, இது எல்லாமே நம்மளுக்கு தெரிந்த சம்பவங்கள் தான். நேற்று மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எஃப்ஐஆர் பதிவு செய்து உடனடியாக அங்க தந்தி வளாகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸை வச்சு குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு காவல்துறையினர்கிட்ட கோரிக்கை கொடுத்துருக்கோம். அந்த சம்பவத்துல அந்த மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு பிஜேபி இளைஞரணியை சார்ந்த தம்பிகளை வந்து போட்டு அடிச்சது. அங்க இருந்த எம்பி, திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் அவர் முன்னிலையிலேயே இந்த பத்திரிகையாளர் பத்து நிமிஷம் எங்களை விட்டுருங்க, நாங்க இவங்களை கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு அராஜக போக்குல செயல்பட்டது. ஒரு அரை மணி நேரத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவினர் எல்லாரையும் வரவழைத்து அங்க வன்முறைக்கு தயாரானது. நாங்க உள்ள நடந்துட்டு இருக்கும் போதே நூறு நம்பர்ல போன் பண்ணி போலீஸ்க்கு புகார் கொடுத்தோம். இது போன்று திமுகவினர் கட்டை, கத்தி, பாட்டில் போன்ற ஆயுதங்களோடு தாக்குவதற்கு வருகிறார்கள், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு. ஆனா வெறும் பத்து இருபது போலீஸ்காரங்க தான் இருந்தாங்க. அவங்க இந்த வன்முறையை தடுக்க முயலும் போது அவர்கள் மீதும் தாக்குதல் நடந்த சம்பவம் வீடியோலே பதிவாயிருக்கு, எல்லா சேனல்லையும் போட்டிருக்காங்க, நிறைய சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தோம். இப்போ காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் கோரிக்கையாக இருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.